ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Muthumathan. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Ionic radius. Ionic radius அப்படிங்கிறது நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, அது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுதான் நீங்கள் தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. தமிழில் சொல்லணும்னா அயனி ஆரம். ஓகேவா? அப்போ Ionic radius அயனி ஆரம் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா distance from the centre of nucleus up to electron cloud of the ion. ஏன் electron cloud of the ion அப்படின்னு சொல்றோம்னா நம்ம அயானுக்கு தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஸோ அயானுங்கிறது என்னது, அங்க அயான்ஸ்ங்கிறது எலக்ட்ரான் ஒன்று கம்மியா இருக்க போது, இல்லைன்னா கூட இருக்க போது. கூட இருந்தால் அது கிளவுடுன்னு சொல்லுவோமா. So cloud of the ion அப்படிங்கிறது சொல்றோம். தமிழ்ல பார்த்தீங்கன்னா அணுக்கருவின் மையத்திற்கும் எலக்ட்ரான் திறன்முகில் மீது கவர்ச்சி விசை செலுத்தப்படும் தூரத்திற்கும் உள்ள தொலைவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் நம்ம திரள்முகில் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அங்க அயனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எலக்ட்ரானை இழந்திருக்கும் இல்லைன்னா பெற்றிருக்கும். ஸோ அதிகமாக இருந்தது அப்படின்னா அது ஒரு திரள் மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் அது வரைக்கும் உள்ள தொலைவு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகேவா? அப்போ அதான் என்னது Ionic radius. ஸோ அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி சி பிளஸ் அண்ட் சி மைனஸ்னு கால்குலேட் பண்ணலாம். சி மைனஸ்னா சி பிளஸ்னா என்ன அர்த்தம், ஏ நேர் அயனி. சி my A minus அப்படின்னா எதிர் அயனி, அதாவது ஆனையான் சாரி கேட்டையான் ஆனையான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ Ionic radius எப்படி கால்குலேட் பண்ணாங்க அப்படின்னா பாலிங் மெத்தட் மூலமா. அப்போ பாலிங்கிறவர் தான் என்ன பண்ணாரு அப்படின்னா அதை கால்குலேட் பண்றதுக்கான மெத்தடை கொடுத்தாரு. ஸோ அது என்னது பாலிங் மெத்தட், தமிழ்ல பாலிங் முறைன்னு சொல்றோம். பாலிங் அசியூம்ஸ், அதாவது அவர் அசியூம்ஷன்ல தான் என்ன பண்றாரு அப்படின்னா இப்படி சொல்றாரு, பாலிங் கருதுகோள் அப்படின்னு கூடி இதை நம்ம சொல்றோம். அப்போ ion present in crystal lattice. அப்போ அலகு கூட்டுல அயான்ஸ் வந்து இருக்கு, அது வந்து பெர்ஃபெக்ட் ஸ்பியரா இருக்கு, அதாவது கோல வடிவமா இருக்கு. கோலம்னா என்னது, ஒரு பால் மாதிரி. ஸோ அந்த பால்ங்கிறது என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒன்னு ஒன்று தொட்டுட்டு இருக்கும் அப்படிங்கிறது அவர் சொல்றாரு. ஸோ லாட்டிஸ் அப்படிங்கிறதே நம்ம இந்த மாதிரி ஒரு கியூபை தான் சொல்லுவோம். ஓகேவா? அப்போ அந்த கியூப்ல ஒவ்வொரு கார்னர்லையும் ஆட்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சாலிட் ஸ்டேட் அப்படிங்கிற டுவெல்த்ல உள்ள ஒரு லெசன்ல படிப்போம். ஸோ அப்போ ஒவ்வொரு ஆட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி தொட்டுட்டு இருக்கு, அந்த இதை வச்சு நம்ம தனியாக சாலிட் ஸ்டேட்னே படிப்போம். இங்கே வந்து அயான்ஸ் வந்து ரவுண்டா, அதாவது கோல வடிவம் இருக்கு, ஸ்பியரா இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அதை வச்சு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா டிஸ்டன்ஸ் எதை பொறுத்து இருக்க போகுது அப்படின்னா கேட்டையான் அண்ட் ஆனையான்ங்கிறது சேர்ந்து தான் அயானா இருக்க போகுது. ஸோ அயான்ங்கிறதுக்கு இந்த ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. ஓகேவா? ஸோ அப்போ பாலிங் அப்படிங்கிறது அவர் ரேடியஸ் எப்படி சொன்னாரு அப்படின்னா நோபல் கேஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனுக்கு கொண்டு வர்றாரு. அதாவது நோபல் கேஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம், அங்கே வேற எதுவுமே அஃபெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது inversely proportional to effect of nuclear charge, அதாவது எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ், செயலுரு அணுக்கரு மின்சுமைக்கு எதிர்த்தகவில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஓகேவா? மந்த வாயுவை உள்ள எலக்ட்ரான் அமைப்புக்கு அது எப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன் பண்ண நல்லா தெரியும். இப்போ நம்ம கேட்டையான் அண்ட் ஆனையானுக்கு தனித்தனியாக என்ன பண்ணிக்கலாம், பிரிச்சு எழுதிக்கலாம். நேரயனி எதிரயனிக்கு. அப்போ பிரிச்சு எழுதணும் அப்படின்னா கேட்டையானோட ரேடியஸ் பார்த்தோம் அப்படின்னா எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜும் அந்த கேட்டையானுக்கு பார்த்துருக்கணும். ஆனையானுக்குள்ளது பார்த்தோம்னா எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் அந்த ஆனையானுக்கு பார்த்துருக்கணும். ஸோ இது ஈக்குவேஷன் ஒன்னு எடுத்துக்கிறோம், இது டூன்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஈக்குவேஷன் ஒன்னை டூவால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ இங்கே ஆப்போசிட்டாக வரும். அப்போ ஒரு இது தெரியல அப்படின்னா ஒரு இதை மட்டும் அந்த சைடு வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் இங்கிட்டு கொண்டு வந்தா ஒரு இதோட ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ அப்போ அடுத்த உள்ளது நமக்கு தான் தெரிஞ்சிருமே. அப்போ ரெண்டு இதோட ரேடியஸ் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா ஆட் பண்ணோம்னா நமக்கு டோட்டலாக உள்ளது கிடைச்சிரும். ஸோ எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம் அப்படின்னா இங்க பாருங்க, சோடியம் ஃப்ளூரைடு எடுத்துக்கிறோம். ஸோ சோடியம் ஃப்ளூரைடுங்கிறது என்னது, ionic compound. So Na plus and fluorine மைனஸாக பிரியுது. இதுல இன்டர் அயானிக் டிஸ்டன்ஸ், அதாவது அயனிக் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டூ தேர்ட்டி ஒன் பைகோமீட்டர் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும், டி ஆஃப் என்ஏ பிளஸுக்கும் சிஎல் மைனஸ்க்குள்ள ரேடியஸ் ஆட் பண்ணோம்னா அதுதான் என்னது டயாமீட்டருங்கிறது தெரியும். ஸோ அந்த டயாமீட்டர் தான் என்னது இந்த இதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி உள்ள ஃபார்முலா என்னது, இந்த எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜுக்குள்ள இதை வச்சு கால்குலேட் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் ஃப்ளூரின் அயானுக்கும் சோடியம் பிளஸ் அயானுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கால்குலேட் பண்ணணும். அப்போ இசட்ங்கிறது என்னது, அட்டாமிக் நம்பர், எஸ்ங்கிறது screening constant. So screening constant அப்படிங்கிறது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எஃப் மைனஸ் அப்படிங்கிறதுனால அதோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதி அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன்ல இருந்து எது ஸ்க்ரீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். ஸோ அதாவது எஸ் வேல்யூ கிடைக்கும். அந்த எஸ் வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி இங்கே கிடைக்கும். சோடியமுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஃபைவ் கிடைக்கும். ஸோ அந்த ரெண்டு வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த வேல்யூக்கு ஜீரோ பாயிண்ட் செவன் ஒன் அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ என்ஏ பிளஸ் மட்டும் வச்சுட்டு எஃப் மைனஸ் ஆஃப் ரேடியஸை நம்ம இங்கே கொண்டு வந்தோம்னா சோடியமோட ரேடியஸ் வந்து zero point seven one into ஃப்ளூரினோட ரேடியஸ்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துட்டோம். இதை இந்த ஈக்குவேஷன் ஒன்னுல நம்ம என்ன பண்றோம், திரும்ப சப்ஸ்டியூட் பண்றோம். என்ஏ பிளஸ்க்கு மட்டும் தெரிஞ்சிருச்சா, அப்ப என்ஏ பிளஸ்க்கு பதிலா ஃப்ளூரின் இருக்கிறத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ரெண்டுலயும் ஃப்ளூரின் மைனஸ் இருக்கு. ஸோ ஃப்ளூரின் மைனஸை நம்ம என்ன பண்ணிடலாம், காமனா வெளியில எடுத்துட்டோம்னா இங்க ஜீரோ பாயிண்ட் செவன் ஒன் இருக்கு, இங்க ஒன்னு இருக்கு. ஸோ ஒன்னு ஆட் பண்ணோம்னா ஒன் பாயிண்ட் செவன் ஒன் தான் வரும். அப்போ ஒன் பாயிண்ட் செவன் ஒன் இங்க டிவைடட் பைல கொண்டு வந்தோம்னா வேல்யூ நமக்கு ஃப்ளூரின் மைனஸோட வேல்யூ கிடைச்சிச்சு. ஸோ ஃப்ளூரின் மைனஸோட வேல்யூ நம்ம என்ன பண்ணிடலாம், இங்கே திரும்ப சப்ஸ்டியூட் பண்ணோம்னா என்ஏ பிளஸோட வேல்யூ கிடைக்கும். ஸோ என்ஏ பிளஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ninety five point nine picometre அப்படின்னு சொல்லி கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு இது தெரிஞ்சிச்சுன்னா இன்னொரு இதை நம்ம என்ன பண்ணிடலாம், கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ எவாலுவேட் your self, தன்மதிப்பின் தமிழ்ல சொல்லலாம். இப்போ மூணு அயானிக் காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள இன்டர் அயானிக் டிஸ்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர் அயானிக் டிஸ்டன்ஸ் பாருங்க, ப்ளஸ் த்ரீக்கு hundred and thirty six picometer இருக்குது. இதுக்கும் ப்ளஸ் த்ரீக்கு தான் சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது. இசட் மைனஸுக்கு ஃபார்ட்டி நைன் இருக்குது. ஸோ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக எலக்ட்ரான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மைனஸ்க்கு தான் இருக்கும். ஆனால் பாருங்க ஃபார்ட்டி நைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது கண்டிப்பாக இது வந்து என்னது ராங். அப்போ இந்த ஆர்டர் அப்படியே மாற்றி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இசட்டுக்கு அதிகமாக உள்ளது, ஒய்ங்கிறது மீடியமாக உள்ளது, இசட் எக்ஸுங்கிறது அதோட ரொம்ப கம்மியாக உள்ளது. ஸோ இந்த மாதிரி தான் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இன்டர் அயானிக் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ இதையும் நம்ம எப்படி தான் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா Ionic radius தெரிஞ்சதுனால தான் சொல்கிறோம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.